நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களை ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்து கொண்டு வரும். அந்த வகையில் இந்த காணொலியில் சிவகங்கை மாவட்டத்தினுடைய வேட்பாளர்களை பார்க்க போகிறோம். சிவகங்கை மாவட்டம் 1985 ராமநாதபுரம் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு மாவட்டம் சிவகங்கை. சிவகங்கை நிறைய எண்ணற்ற வீரமறவர்களை கொடுத்த ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லலாம். வீரமங்கை வேலுநாச்சியார், முத்துவடுகதேவர் உள்ளிட்ட பலர் அந்த மண்ணிலிருந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறாங்க. ஸோ சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒன்று வந்து 184 காரைக்குடி, 185 திருப்பத்தூர், 186 சிவகங்கை, 187 மானாமதுரை தனி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிகள் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வருது. அண்மையில் நாம் தமிழர் கட்சியினுடைய நவம்பர் 26 தலைவர் பிறந்த நாள் மற்றும் நவம்பர் 27 மாவீரர் நாள் கூட்டம் வந்து நடைபெற்றது. இதில் மாவீரர் நாள் கூட்டத்தில் சிவகங்கை மாவட்டத்தினுடைய வேட்பாளர்களை அறிவித்தார் சீமான். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா 184 காரைக்குடி. காரைக்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே 1,57,000 பேரும், பெண்கள் 1,63,000 பேரும், மூன்றாம் பாலினம் 54 பேரும் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக 3,21,000 பேர் இருக்கிறாங்க. காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பில் யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செந்தமிழன் சீமான் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. நேற்று சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற 3 தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை சீமான் அறிவிச்சாங்க. ஆனால் காரைக்குடிக்கு சொல்லலை. ஸோ காரைக்குடி அவருடைய சொந்த மாவட்டத்தில் வருது சிவகங்கை. ஸோ அவர் அங்கே போட்டியிடுவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ காரைக்குடி செந்தமிழன் சீமான். காரைக்குடியில் 2016 5344 ஓட்டும், 2019 15,000 வாக்குகளையும், 21 23,000 வாக்குகளையும், 24 28,000 வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்காங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து 185 திருப்பத்தூர். திருப்பத்தூர்ல ரம்யா மோகன் அவர்கள் முதுகலை உயிரியல் படித்தவர், அவரை வேட்பாளராக அறிவிச்சிருக்கிறாரு சீமான். திருப்பத்தூர்ல வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் 1,48,000, பெண்கள் 1,54,000, மூன்றாம் பாலினம் வந்து 3 பேர். ஒட்டுமொத்தமாக ஒரு 3 லட்சம் வாக்காளர்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில், அதாவது திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி 2016 2,800 வாக்குகளையும், 19 13,000 வாக்குகளையும், 21 14,000 வாக்குகளையும், 24 27,764 வாக்குகளையும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி ரம்யா மோகன்.
186 சிவகங்கை. சிவகங்கை சட்டமன்ற தொகுதியின் சார்பில் இந்துஜா ரமேஷ் அவர்கள் போட்டியிடுகிறார். மாநில மகளிர் பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் அவர்களுடைய மனைவி. சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆண் வாக்காளர்கள் வந்து 1,49,418, பெண் வாக்காளர்கள் வந்து 1,55,423, மூன்றாம் பாலினம் வந்து 2 பேர். ஒட்டுமொத்தமாக 3,48,043. சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி இதுவரை எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 3118, 2019 15,238, 21 22,500, 2024 30,526. இவ்வளோ வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. 2026 இந்துஜா ரமேஷ் அவர்கள் போட்டிடுறாங்க. நான்காவது சட்டமன்ற தொகுதி வந்து 187 மானாமதுரை தனி. மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் மா சண்முகப்பிரியா அவர்கள் போட்டிடுறாங்க. ஸோ அங்கு வாக்காளர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் 1,40,000, பெண்கள் 1,45,710, மூன்றாம் பாலினத்தவர் வந்து 4 பேர். ஒட்டுமொத்தமாக 2.80 லட்சம் வாக்காளர்கள் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறாங்க. மானாமதுரையில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016 2,997, 2019 8,973, 2021 23,228, 2024 29,074. அவ்வளோ வாக்குகளை நாம் தமிழர் கட்சி மானாமதுரை தொகுதியில் வாங்கியிருக்கு. ஸோ சிவகங்கை மாவட்டத்தில் வரக்கூடிய 4 சட்டமன்ற தொகுதிகள்லையும் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஆவரேஜாக ஒரு சராசரியாக ஒரு 30,000 வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிறாங்க. வாக்காளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கையிலலாம் ஒரு 3 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. மானாமதுரையில் மட்டும் ஒரு 2,80,000 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இது எந்த டேட்டா அப்படின்னா 6/1/2025 அப்போ வெளியிடப்பட்ட டேட்டா. இப்போ வந்து சார் எஸ்ஐஆர் போயிட்டுருக்கு. ஸோ இது முடிஞ்ச பிறகு ஜனவரி மாதத்தில் நம்மளுக்கு வந்து புதிய வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடப்படும். ஸோ அப்போ இதே அளவுக்கான வாக்காளர்கள் ரீட்டைன் செய்யப்படுறாங்களா, இல்லை வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்படுதா, இல்லை குறையப்படுதா அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த ஆண்டு 6/1/2025 அன்னைக்கு வெளியிடப்பட்ட டேட்டா படி இவ்வளோ வாக்காளர்கள் இந்த தொகுதிகளில் இருக்கிறாங்க. ஸோ ஒரு தொகுதியில் வெற்றி பெறணும் அப்படின்னா எத்தனை முனை போட்டியோ அதை பொறுத்து வந்து மாறும். ஸோ காரைக்குடியில் சீமான் போட்டியிட தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, காரைக்குடி அப்படின்றது பொதுவாகவே அங்கே திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படுற ஒரு சீட்டாக இருக்குது. அதே போல் அதிமுக கூட்டணியில் பாஜகவுக்கு ஒதுக்கப்படுற ஒரு சீட்டாக இருக்குது. மசனக்குடி அப்படின்றவர் தான் காங்கிரஸ் சார்பில் இப்போ அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், சிதம்பரத்தினுடைய ஆதரவாளர். ஸோ ஒரு சின்னம் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்குது. உதயசூரியனையோ ரெட்டையிலையோ எதிர்த்து அங்கே போட்டியிடுவதற்கு பதிலாக அதுக்கு அப்படி இல்லைன்னா தாமரை எதிர்த்து போட்டியிடும்போது அங்கு வெற்றி வாய்ப்புக்கான சதவீதம் அதிகமாக இருக்கும். அதனாலையும் அவருடைய சொந்த மாவட்டம் அப்படின்றதுனாலையும் அவர் காரைக்குடியை தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஸோ சீமான் அவர்கள் காரைக்குடியை தேர்ந்தெடுப்பது சரிதான். ஏன்னா அது வந்து கடந்த தேர்தலே 25% வாக்குகளை பெற்றுட்டார். கடந்த 2021 தேர்தலில் அவர் போட்டியிட்ட தொகுதியில் ஒரு 25% வாக்குகளை பெற்றுட்டார் அப்படின்னும் போது இந்த முறை அவர் வெற்றியடைவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காரைக்குடியில் சீமான் அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ சிவகங்கை மாவட்டத்தினுடைய 4 வேட்பாளர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்களுக்கு காரைக்குடியில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு மாவட்டம் இன்னொரு வேட்பாளர்கள் பற்றி இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.